அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. அல்லாஹுவையும் ரசூலையும் மலக்குகளையும் வேதங்களையும் இறுதி நாளையும் கலா கதிரையும் நம்புவதற்கு இஸ்லாமிய ஷரீஅத்தின் பரிபாஷையில் ஈமான் என்று சொல்லப்படும். ஈமான் என்பது பெருமானார் ரசூலி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாளர் என்று உறுதிப்படுத்துவதின் நம்புவதின் மூலமாக ஆரம்பமாகிறது. உண்மையான ஈமானில் மூன்று முக்கியமான விடயங்கள் பொதிந்திருக்க வேண்டும். ஒன்று, ஒரு அடியான் தனது அனைத்து விஷயங்களிலும் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீதிபதியாக மனதால் ஏற்க வேண்டும். தன்னுடைய எல்லா காரியங்களும் பெருமானார் ரசூலி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீர்ப்பின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். இரண்டாவது, ஒரு முஃமின் தனது உயிர், உடைமை, பிள்ளைகள் அனைத்தும் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரிமையானது, சொந்தமானது என்று நம்ப வேண்டும். மூன்றாவது, அனைத்து படைப்பினங்களிலும் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் சிரேஷ்டமானவர்கள், உயர்வானவர்கள், கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரியவர்கள் என்று மனதால் ஏற்று அதை செயலிலும் காட்ட வேண்டும். இந்த மூன்றும் ஈமானுடைய வேராக யதார்த்தமாக அமைந்திருக்கிறது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியத்தையும் மகத்துவத்தையும் மனதால் ஏற்று மதித்து நடப்பதுதான் ஈமானுடைய அடிப்படையாக இருக்கிறது. பெருமானார் ரசூலி அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் மனதால் பேணாமல் செயலில் காட்டாமல் அல்லாஹுவை பற்றி அவர் எவ்வளவுதான் தௌஹீது பேசினாலும், மலக்குகள், வேதங்கள், மறுமை, சொர்க்க, நரகம், விதி உள்ளிட்டவைகளை அவர் நம்புவதாகச் சொன்னாலும் நம்பினாலும் அதற்கு எந்த விதமான அடிப்படையோ பெறுமதியோ ஏற்பட போவதில்லை.
இப்லீஸ் மலக்குகளுக்கு தலைவனாக இருந்தவன், அல்லாஹோடு வசனித்தவன், அனைத்து ஞானங்களையும் தெளிவாக தெரிந்திருந்தவன், தொழுதவன், சுஜூது செய்தவன், திக்ர்களிலும் ஈடுபட்டவன், சொர்க்கம் நரகம் விதி உள்ளிட்ட அனைத்திலும் முழுமையான நம்பிக்கை வைத்தவன். ஆனால் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய நெற்றியிலிருந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சிறப்பான உயர்வான அந்த நூறுக்கு அவன் மரியாதை செய்ய தவறிவிட்டான். அல்லாஹுடைய ஹலீஃபாவாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு மரியாதை செய்ய தவறிவிட்டான். இந்த மரியாதை செய்ய தவறிய காரணத்தினால்தான் இப்லீஸ் காபிராகி போனான். அந்த மரியாதை இல்லாத காரணத்தினால் அவன் நம்பியிருந்த அறிந்திருந்த அல்லாஹை பற்றிய அறிவு, நம்பிக்கை, மலக்குகளை பற்றிய நம்பிக்கை, இறுதி நாளை பற்றிய நம்பிக்கை, அல்லாஹுடைய விதியை பற்றிய நம்பிக்கை அனைத்துமே அவனை விட்டும் அகன்று விட்டன. அவனுக்கு அது பிரயோசனம் செய்யவில்லை. ஒரு மனிதன் எவ்வளவும் தான் ஞானத்தை கற்றிருக்கலாம், அவர் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய நல்லெண்ணம் மரியாதை மனதில் இல்லை என்றால் அவருடைய அந்த ஞானத்துக்கு எந்த விதமான அர்த்தமும் மரியாதையும் பெருமதியும் கிடையாது. ஒருவர் எவ்வளவும் தொழலாம், தர்மம் செய்யலாம், மார்பக்க பிரச்சாரம் செய்யலாம், இதுபோன்று இன்னும் என்னென்னமோ அவர் நற்காரியங்களை புரியலாம். ஆனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகத்துவம் மனதில் இல்லை என்றால் அவருடைய அனைத்தும் பரத்தப்பட்ட புழுதியாகவே வழியில் கலந்து விடும். அதனால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகத்துவத்தை ஈமானில் எப்படி பதித்து கொள்ள வேண்டும் என்பதனை திருக்குர்ஆன் கூறுவதை சற்று காது தாழ்த்தி கேளுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா கூறுகிறார், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம் வமன் யஅஸில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஸல்ல ஸலாலம் முபீனா. இன்னும் அல்லாஹுவும் அவனுடைய ரசூலும் ஏதேனும் ஒரு காரியத்தை முடிவு செய்துவிட்டால் மூமினான எந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் தம் காரியங்களில் அத்தீர்ப்புக்கு மாறாக வேறெதையும் தேர்ந்தெடுக்கும் உரிமை இல்லை. எவர் அல்லாஹுவுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் மாறு செய்கிறாரோ அவர் பகிரங்கமான வழிகேடாக வழிகட்டு விட்டார். அத்தியாயம் 33 வசனம் 36.
மனித உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் என்று இன்று ஓங்கிச் சொல்லப்படுகிறது. மனித உரிமைகளில் மற்றவர்கள் தலையிடக்கூடாது என்றெல்லாம் இன்று பிரச்சாரம் செய்யப்படுகிறது. ஆனால் ஒரு மூமினை பொறுத்தவரையில் அவனுக்கு மனித உரிமை என்பது கிடையாது. அந்த உரிமையெல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீர்ப்புக்கு உட்பட்டே இருக்க வேண்டும். பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீர்ப்புக்கு மாறாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீர்ப்புக்கு மாறான விஷயத்தில் மனித உரிமை என்பது முஸ்லிம்களை பொறுத்த முறையில் மறுக்கப்படுகிறது. மோமினான ஆண் பெண் யாவருக்கும் நபிகள் கோமான் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் எஜமான். அதனால் மோமின்களுடைய அனைத்து விஷயங்களுக்கும் அவருடைய உயிர், உடைமைகள், உறவு, அவருடைய உணர்வு யாவற்றுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் உரிமையாளர்கள். அவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் தான் வாழ வேண்டும். அவர் மற்றவர்களோடு உறவு வைக்க வேண்டும். அவருடைய உணர்வுகளையும் அவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். உணர்வுகளை அனுபவிக்கவும் முடியும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விருப்பத்துக்கு மாற்றமாக இவை எதிலும் அவருக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதனால் தான் முஸ்லிம்களில் வயது வந்தவர்கள், அறிவுள்ளவர்கள், அவர்களுக்கு முக்கல்லஃப் என்று ஷரியாத் சொல்கிறது. ஷரியாத்தின் தீர்ப்புகளுக்கும் சட்டங்களுக்கும் கட்டுப்பட்டவர் என்ற ஒரு பொருளை அந்த வார்த்தை முஸ்லிம்களுக்கு வழங்குகிறது. அல்லாஹு ஜல்லஷான்ஹு தஆலா பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உணர்வுகளை நாம் மதித்து நடக்காத வரையில் ஒருபோதும் நாம் மூமினாக அமைய முடியாது. அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அஸ்வாஜுஹு உம்மஹாத்துஹும். நபி அவர்கள் மோமின்களுக்கு அவர்களின் உயிர்களை விட மேலானவர்கள். அன்னாரின் மனைவிமார்கள் அவர்களுக்கு தாய்களாகும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முஃமினுடைய உயிரை விட மேலானவர்கள் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி மதிக்க வேண்டும் என்பதனை எண்ணி பார்க்க வேண்டும். இன்று பலர் சொல்லுவார்கள், உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று. அநேகமாக இதெல்லாம் வாய் பேச்சுக்கள். ஏதாவது ஒரு சோதனை வந்துவிட்டால் உடனே இந்த வார்த்தைகள் எல்லாம் இருந்த இடமில்லாமல் ஓடி ஒளிந்து விடும். தப்லீக் ஜமாத்தை சார்ந்த பலர் இந்த வார்த்தையை சொல்லி பேசுகிறார்கள். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறை கண்டவர்களை நேசிக்க கூடாது, உறவு வைக்க கூடாது என்று நாம் கூறினால் நாம் விட்டு கொடுத்து நடக்க வேண்டும், பிடிவாதமாக இருக்கக்கூடாது. அடுத்த சமயத்தார்களுக்கு மத்தியில் நம்முடைய பிளவுகளையும் பிரிவினைகளையும் காட்டக்கூடாது. நாம் நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொள்ள வேண்டும். நாம் சிறுபான்மை உள்ள சமூகத்திலே வாழ்ந்து கொண்டு, சிறுபான்மையான ஒரு பெரும்பான்மையான சமூகத்தில் சிறுபான்மையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் சமய நல்லிணக்கம் வேண்டும். அவருடைய கிறிஸ்துமஸுக்கும் போக வேண்டும், அவருடைய தைப்பொங்கலிலும் கலந்து கொள்ள வேண்டும், அவருடைய அனைத்து விடயங்களையும் சமயம் சார்ந்த விடயங்களிலெல்லாம் கலந்து தன்னுடைய விசுவாசத்தை காட்டிக்கொள்ள வேண்டும் என்று மக்கள் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறார்கள், உலமாக்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். உலமாக்கள் சபையும் இதை செய்தும் காட்டுகிறது. இதுவெல்லாம் ஈமானின் வெளிப்பாடல்ல. அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தீர்ப்பை, நடைமுறையை, முன்மாதிரியை, அவர்கள் தந்த ஷரீஅத்தை முழுமையாக தூக்கி எறிந்துவிட்டு அவருடைய சுயநலத்துக்காக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்டவருடைய மனதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவர்கள் தந்த மார்க்கமோ அது கடுகளவும் இல்லை. அவர்கள் வெளிப்படையில் எவரையும் பகைப்பதற்கும் வெறுப்பதற்கும் உணர்வுகளையும் அவருடைய உரிமைகளையும் அல்லது அவருடைய சுகங்களை அவருடைய கௌரவங்களை பெருமானாருக்காக இழப்பதற்கு அவர்கள் தயாரில்லை. இப்படிப்பட்டவர்கள் மோமின்கள் அல்ல என்பதும் அவருடைய ஈமானில் எந்த விதமான அடிப்படையும் இல்லை என்பதனையும் அவருடைய மனதில் நிறைந்திருப்பது முழுமையான சுத்தமான நயவஞ்சகத்தனம் என்பதனையும் தான் நாம் மேற்கண்ட திருவசனம் உங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் தும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கலைத வயுஸல்லிமு தஸ்லீமா.
உம்முடைய ரப்பின் மீது சத்தியமாக அவர்கள் தம்முடைய பிணங்கிக் கொண்ட விஷயத்தில் உம்மை அவர்கள் நீதிபதியாக்கி பிறகு நீர் தீர்ப்பளித்ததை பற்றி தம் மனங்களில் எவ்வித அதிருப்தியும் காணாமல் உம்முடைய தீர்ப்பை முற்றிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத வரை அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக மாட்டார்கள். அத்தியாயம் 4 வசனம் 65. பெருமானார் ரசூல் அக்ரம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தீர்ப்பை ஏற்று நடப்பதுடன் அன்னாரை நமது அனைத்து காரியங்களிலும் நீதிபதியாக ஏற்றுக்கொள்வது ஈமானின் முக்கியமான அடிப்படை வேராக அமைந்திருக்கிறது என்பதனை இந்த திருவசனம் மிக தெளிவாகவே சொல்லி காட்டுகிறது. அமினன்னாசி மன் யகூலு ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிரி வமா ஹும் பிமுஃமினீன். மனிதர்கள் சிலர் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் விசுவாசித்ததாக கூறுகின்றனர், உண்மையில் அவர்கள் மோமின்கள் அல்ல. அத்தியாயம் 2 வசனம் 28. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மதீனாவில், மக்காவில் அதிகமான நயவஞ்சகர்கள் யகூதிகள் காணப்பட்டனர். இவர்கள் அல்லாஹுவின் பண்புகளையும் மறுமை உள்ளிட்டவைகளை நம்பியிருந்தனர். ஆனாலும் இவர்களுடைய அந்த நம்பிக்கை அர்த்தமற்றது, இவர்கள் மோமின்கள் அல்ல என்று அல்லாஹ் கூறுகின்றான். காரணம் என்ன? ஈமானுடைய அடிப்படை வேறாக அமைந்திருப்பது பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய நம்பிக்கை, அவர்களை பற்றிய மகத்துவம் மனதில் இருப்பது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த மகத்துவம் இல்லை என்றால் அவருடைய அல்லாஹை பற்றிய தௌஹீதுக்கு, அவர்கள் மறுமையை பற்றி அவர்கள் நம்பியிருந்ததற்கு எந்த விதமான அர்த்தமும் இல்லை என்பதனைத்தான் மேற்கண்ட திருவசனம் சொல்லிக் காட்டுகிறது. அல்லாஹ் சொல்கிறான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅகல் முனாஃபிகூன காலு நஷ்ஹது இன்னக லரசூலுல்லாஹ் வல்லாஹு யஅலமு இன்னக லரசூலுஹு வல்லாஹு யஷ்ஹது இன்னல் முனாஃபிகீன லகாதிபூன். நபியே, முனாஃபிக்குகள் உம்மிடம் வந்தால் நிச்சயமா நீர் அல்லாஹுடைய ரசூல் என்று நாங்கள் சாட்சி கூறுகிறோம் என்பதாக கூறுகின்றனர். நிச்சயமா நீர் அவனுடைய ரசூல் என்பதை அல்லாஹ் அறிவான். நிச்சயமா முனாஃபிக்குகள் பொய்யர்கள் என்றும் அல்லாஹ் சாட்சி கூறுகிறான். அத்தியாயம் 63 வசனம் 1.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனதால் நம்ப வேண்டும் என்பது ஈமானுடைய அடிப்படை. வாயால் நாங்கள் அல்லாஹுவையும் ரசூலையும் நம்புகிறோம் என்று கூறுவதும் நடிப்புத்தனமாக அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவதாக பாசாங்கு செய்வதும் ஈமானுடைய அடிப்படை அல்ல. முனாஃபிக்குகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதிப்பதாகத்தான் சொல்லிக் கொண்டார்கள். அவருடைய சபைக்கும் வருவார்கள். மூமின்களோடு சேருகின்ற பொழுது பெருமானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ்ந்தும் பேசுவார்கள். அவர்கள் தொழுதார்கள், நம்மை விட அதிகமாக தொழுதார்கள், ஜிஹாதும் செய்தார்கள், ஜகாத்தும் கொடுத்தார்கள். வெளிப்படையில் இஸ்லாத்தினுடைய காரியங்கள் அனைத்தையும் அவர்கள் செய்தார்கள். ஆனால் மனதில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய நம்பிக்கை, நல்லெண்ணம், மகத்துவம், மரியாதை, கண்ணியம் இருக்கவில்லை. அதனால்தான் அவர்களை அல்லாஹு தஆலா பொய்யர்கள் என்று சாட்சி சொல்லுகிறார். சற்று சிந்தனை செய்து பாருங்கள். இன்று நமது சுன்னத்துல் ஜமாஅத்தின் கொள்கைக்காரர்களையும் அதற்கு மாற்றமானவர்களையும் ஒப்பிட்டு பாருங்கள். சுன்னத்துல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்புவதாக சொல்வது மாத்திரமல்ல, அவர்களை கண்ணியப்படுத்துவதாக சொல்வது மாத்திரமல்ல, அந்த கண்ணியத்தை செயலிலும் காட்டுகிறார்கள். செலவாத்துக்களை விரும்பி அதிகமாக ஓதுகிறார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌலிது ஷரீஃப்களை ஓதி அவர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேசர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள். அவருடைய குடும்பத்தை கண்ணியப்படுத்துகிறார்கள். அவருடைய ஹலீஃபாக்களாகிய வலிமார்களை, உலமாக்களை கண்ணியப்படுத்துகிறார்கள். அவர்கள் தந்த ஷரீஅத்தின் சட்டங்களை மரியாதையோடு கண்ணியப்படுத்தி பின்பற்றுகிறார்கள். ஆனால் அஹ்ல சுன்னத்துல் ஜமாஅத்தை சாராத ஏனைய கூட்டங்களை பாருங்கள். இன்று நமது நாட்டிலே இப்பொழுது பரவலாக இருக்கக்கூடிய தப்லீக் ஜமாத்தினர், ஜமாஅத்தை இஸ்லாமியினர், தௌஹீதி ஜமாத்தினர், இந்த மூன்று இயக்கங்களையும் பாருங்கள். அவர்கள் சலவாத்துகள் சொல்ல மாட்டார்கள். பாங்குக்கு முன்னால் சொன்ன சலவாத் ஹராம் என்று பாணந்துறையில் இருக்கின்ற தேவ்பந்தியினுடைய ஒரு முஃப்தி பகிரங்கமாகவே ஒரு விவாதத்தில் கூறினார். தப்லீக் ஜமாத்தை சார்ந்த எந்த ஒரு பள்ளிவாசல்களிலும் இப்பொழுது சலவாத் பாங்குக்கு முன்னால் சொல்லுவதில்லை, நிறுத்திவிட்டார்கள்.
மௌலிதுகள் நடந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் நிப்பாட்டி விட்டார்கள். அவர்கள் ஓதுவதும் இல்லை, ஓத விடுவதும் இல்லை, தடுக்கிறார்கள். மௌலித் ஓதக்கூடாது என்பதற்காக பொய்யாக இமாம்கள் மீது இட்டுக்கட்டி ஃபத்வாக்களை வெளியாக்குகிறார்கள். ரசூலுல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய எந்த விதமான ஒரு மனதார பேச்சு அவருடைய பயான்களிலே வருவதில்லை. மக்களை தப்லீக்குக்கு கவர்ந்தெழுப்பதற்காக, சுன்னத்துல் ஜமாஅத்து மக்களை ஏமாற்றுவதற்காக மக்களிடத்திலே அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழ்ந்து சொல்வார்கள். ஓ, இவர் அல்லாஹுடைய ரசூலுடைய நேசர்தான், மிக நல்ல நேசம் வைத்திருக்கிறார் என்று மக்கள் மயங்கி நம்பி அவருடைய வலையில் சிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அப்படி பேசுகிறார்கள். வல்லிசானுஹும் அஹ்லா மினல் ஆசல், தேனை விட இனிமையாக பேசுவார்கள். ஆனால் அவருடைய உள்ளமோ ஓநாயின் உள்ளத்தை ஒத்திருக்கும். தப்லீக் ஜமாத்தினுடைய ஒவ்வொரு பேச்சும் உணர்ச்சியை தூண்டுகின்ற பேச்சுகளாக அமையும். அந்த பேச்சுகள் யாவும் அவருடைய இயக்கத்துக்கு ஆள் சேர்ப்பதற்கும் மக்களுடைய உணர்ச்சியை கிளறி அந்த உணர்ச்சியில் உடனே லாபம் பெறுகின்ற பேச்சுகளாக இருக்குமே தவிர வேறு எந்த ஒரு பேச்சும் அமையாது. சுயநலம் கொண்ட மக்களுக்கு இயக்கத்துக்கு மக்களை சேர்க்குகின்ற பேச்சுகளில் மட்டும்தான் அவருடைய பயான்கள் அமையுமே தவிர அது அல்லாத வேறு எந்த ஒரு பொதுநலமான பேச்சுகள் அமையப் போவதே இல்லை. தன்னுடைய இயக்கத்தை வளர்ப்பதற்காக அவர்கள் மார்க்கத்தை, வரலாறை எப்படி எப்படியெல்லாம் திரித்து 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 கூறுவார்கள் என்பதனை எல்லாம் அதில் ஈடுபட்ட நல்லெண்ணம் கொண்ட நடுநிலையில் இருந்தவர்கள் தெளிவாக தெரிந்து கொள்வார்கள். ஆகவே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதனை அல்லாஹு தஆலா திருமறைகளிலே மேலும் மேலும் கூறிக்கொண்டே இருக்கிறார். தப்லீக் ஜமாத்தினுடைய உரைகளை கவனித்து பாருங்கள். அவர்கள் ஆரம்ப காலத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை அவருடைய பயானில் தவிர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். பின்னால் வந்த தப்லீக் ஜமாத்தினுடைய இந்த நடவடிக்கை மோமின்களையும் தாவி பிடித்து அவர்களும் பேசுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றே சொல்வார்கள். இப்பொழுது நபி சொன்னார், நபி சொன்னார், நபி சொன்னார் என்று கூறுகிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அவருடைய பாணியிலோ அவருடைய பேச்சிலோ மரியாதை இல்லாத நயம் மிக தெளிவாகவே தொனித்து காட்டுகிறது. அவருடைய மனதில் பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியம் மரியாதை இருந்திருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரை கண்ணியத்தோடு அவர்கள் உச்சரித்து சொல்லுவார்கள். ஆனால் அவரிடத்தில் அது இல்லை.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரை மரியாதை இல்லாமல் சொல்வதும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விஷயத்தில் இரட்டை அர்த்தம் கொண்டு பேசுவதும், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்பான அவருடைய நினைவு சின்னங்களை கேவலப்படுத்துவதும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பேச்சை மரியாதை இல்லாமல் ஏனோ தானோ என்று புறக்கணிப்பதும் நிஃபாக்குத்தனத்தின் வெளிப்பாடு என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ஈமானுடைய அடிப்படை என்ன, அதனுடைய உயிர் என்ன, ஈமானுக்கு ஒளி கூட்டுகின்ற எரிபொருள் எது என்பதனை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டால் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் மூமினாக வாழ முடியும். வாய்ப்பேச்சுக்களை மக்களின் நன்மதிப்பை கவர்ந்தெழுப்பதற்காகவும் பணம் திரட்டுவதற்காகவும் தான் ஒரு பேச்சாளன் என்று மற்றவர்கள் தன்னை புரிந்து அறிந்து மதிக்க வேண்டும் என்பதற்காக பேசுவதெல்லாம் ஈமானின் வெளிப்பாடல்ல. இன்றைய இக்கால சூழலில் அதிகமானவர்கள் இஸ்லாத்தை பணம் பறிப்பதற்காகத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வலிமார்களை நேசிப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அவருடைய நடைமுறை இல்லை, அவர்கள் காட்டித்தந்த முன்மாதிரி இல்லை, அவர்கள் சொல்லித்தந்த படித்துக் கொடுத்த ஒழுக்கம் இல்லை, பேச்சில் ஒழுக்கம் இல்லை, நடத்தையில் ஒழுக்கம் இல்லை, தன்னுடைய நடவடிக்கைகளிலும் ஒழுக்கம் இல்லை. இப்படியான இந்த நபர்கள் மனதிலே நயவஞ்சகத்தனத்தை நிறைத்து வைத்திருக்கின்றவர்கள். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா ஈமானுக்கு எதிரான ஈமானை பலவீனப்படுத்தி அழிக்கக்கூடிய அந்த நயவஞ்சகத்தனத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. ஈமானுடைய உண்மையான உயிரோட்டமான வேரை நம்முடைய மனதில் ஆழமாக பதிப்பானாக. ஈமானுடைய அந்த மரம் வளருவதற்கு ஆகாரமாக இருக்கக்கூடிய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்தை இஹ்லாஸான முறையில் நம்முடைய மனதிலே அல்லாஹ் பதித்து வைப்பானாக. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தையும் அவருடைய நேசர்களின் நேசத்தையும் அவருடைய நேசத்தை வளர்க்கக்கூடிய அமல்களின் நேசத்தையும் நமக்கு விருப்பமானதாக அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.